தலைவர் கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்களே, பேச இருக்கிற கவிஞர் கல்பாக்கம் ரேவதி அவர்களே, பேராசிரியர் நா சேஷாத்ரி அவர்களே, வரதராஜனார் அவர்களே, இந்த auroville அமைப்பின் அன்பர்களே, மாணவர்களே, கவிஞர் மீனாட்சி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வியாழவட்டத்திலே நீங்கள் கம்பனை கற்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இந்த மாணவர்களுக்கு அந்த முயற்சிக்காக எனது பாராட்டுதல்களை முதலில் பதிவு செய்கிறேன். இங்கே இந்த கருத்தரங்கில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு கம்பனிடம் கற்போம் என்பது. இதற்கு வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் சமுத்திர குளியல் எடுத்துக்கொள் என்று சொல்வதை போல இருக்கிறது. இதில் வசதி என்னவென்றால் இதை எங்கும் தொடங்கலாம், எதிலும் போய் முடிக்கலாம். காரணம், தத்துவம், நீதிநெறி, அரசாட்சி, மனித மாண்புகள் என்று கம்பனிடம் கற்க ஏராளமான களங்கள் இருக்கின்றன. இருந்தும் பொதுமையில் அனைவருக்கும், அதாவது ஆராய்ச்சியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமையில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் கம்பனின் கவித்திறன். அதனால் கவித்திறனை எடுத்துக்கொண்டு அதிலும் ஐயா சிற்பி அவர்கள் சொன்னதைப் போல கம்பன் உலகத்தரம் கொண்டவனாக விளங்குவதால் கம்பனின் உலக கவித்திறன் என்றாக என்பதாக எனது தலைப்பை நீட்டித்துக் கொண்டேன். கம்பனிடம் கற்போம் உலக கவித்திறனை என்று எனது தலைப்பை நீட்டித்துக் கொண்டேன்.
நண்பர்களே, கவிஞர்கள் கவிதைகள் எழுதுகிறார்கள், அதில் வாழ்க்கை இருக்கிறது, வாசிக்கிறவனின் வாழ்க்கை இருக்கிறது. கவிஞனின் வார்த்தையும் வாசிக்கிறவனின் வாழ்க்கையும் பிணைந்து விடுகிறது. அதனால் அவர்களுக்குள்ளே ஒரு உறவு, ராப்போ என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படி எழுதுகிற கவிஞர்கள் மக்கள் கவிஞர்கள் ஆகிறார்கள். கம்பனும் அப்படிப்பட்ட ஒரு மக்கள் கவிஞன் தான். அவன் பீப்புள்ஸ் போயட் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கம்பனை உலக கவித்திறனை ஆராய வேண்டும் அல்லது கற்க வேண்டும் என்ற தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். இங்கே ஒரு கேள்வி எழலாம். கம்பன் தமிழில் தானே எழுதினான், உலக மொழிகளிலா அல்லது ஆங்கிலத்திலா எழுதினான்? அவனை ஏன் உலக கவிஞன் என்று சொல்ல வேண்டும், அதை ஏன் உலக கவித்திறன் என்று சொல்ல வேண்டும் என்ற கேள்வி வரலாம். இந்த கேள்விக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், எனக்கு முன்னால் ஒரு மகா கெட்டிக்காரன் பதில் சொல்லியிருக்கிறான். திறமுடைய புலமையினர் பிற நாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்பான் அங்கே இருக்கிற அந்த மகாகவி பாரதி. அதனால் ஒருவனுடைய உண்மையான உயரம் தெரிய வேண்டும் என்றால் பிற உயரமானவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மனித மூளையின் இயல்பான தன்மையே அந்த தொடர்பு சிந்தனை என்கிற ரிலேட்டிவ் திங்கிங் தான். எனவே ஒவ்வொரு கவிஞனையும் உலக கவிஞர்களோடு, சார்ல்ஸ் டிக்கன்ஸ் போன்ற பிற பெரும் படைப்பாளிகளோடு கம்பனை ஒப்பிட்டு எப்படி கம்பன் உலக கவித்திறன் கொண்டவனாக விளங்கி இருக்கிறான் என்பதை நான் பேச விரும்புகிறேன். அதற்கு முன்பாக எது உலக கவிதை, எது உலக கவித்திறன் என்று நிறுவ வேண்டும். அந்த அளவுகோலை நாம் நிர்ணயம் செய்தால்தான் கம்பனை அதை வைத்து அளக்க முடியும். இதற்கு நிறைய ஆராய்ச்சிகள் நடந்திருக்கின்றன, நிறைய உத்திகளை சொல்கிறார்கள். ஆனால் அந்த உத்திகள் எல்லாம் உபகரணங்கள் தான், டூல்ஸ். அதையும் உள்ளடக்கிய ஒரு பறவை கோண விசால பார்வையோடு அடிப்படையாக மூன்று அம்சங்களை எடுத்துக்கொண்டோமானால் எது ஒரு கவிஞனை உலக கவிஞனாக்குகிறது? முதல் அம்சமாக நான் கருதுவது மனித இயல்புகளை, குணாதிசயங்களை நுணுக்கமாக எழுதும் திறன். காரணம், எல்லோருக்கும் பசிக்கும். ஆசியாவில் இருக்கவனுக்கும் பசி என்ற உணர்வு உண்டு, அமெரிக்காவில் இருப்பவனுக்கும் ஏமாற்றம், துக்கம் போன்ற உணர்வுகள் உண்டு. ஆகையால் ஒரு மனித இயல்புகளை நுணுக்கமாக எழுதக்கூடியவன் உலக கவிஞனின் முதல் அம்சம். இரண்டாவது அம்சம், உலக கவிஞருக்கான அம்சம், ஒரு பண்பாட்டை, ஒரு சரித்திரத்தை அல்லது ஒரு தேசத்தை பிரதிபலிக்க வேண்டும். அதன் பிரதிநிதியாக அவன் விளங்க வேண்டும். அப்போதுதான் இது எனது வாழ்க்கையை அவன் எழுதியிருக்கிறான் அல்லது எனக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு தலைமுறையின் வாழ்க்கையை அவன் எழுதியிருக்கிறான் என்ற ஒரு ஐக்கிய நிலை படிப்பவருக்கு ஏற்படும். அதனால் ஒரு பண்பாட்டை சொல்லும் அம்சம். மூன்றாவது அம்சமாக நான் கருதுவது நவரசங்கள், அழகியல். கவிதை என்பதே அழகியல். அந்த அழகியலை எப்படி ஒரு மனிதன் திறம்பட கையாளுகிறான், இது மூன்றாவது அம்சம். இதை எப்படி நிரூபிக்கலாம்னா, இந்த பிபிசி உட்பட்ட உலக ஊடகங்களின் ஆதார மொழி அல்லது மந்திரம், நோக்கம் என்னவென்றால் இன்ஃபார்ம், எஜுகேட் அண்ட் என்டர்டைன் என்ற மூன்றும் வர வேண்டும். நான் சொன்ன மனித இயல்புகளை அலசும் தன்மை இன்ஃபார்ம் என்றும், ஒரு பாரம்பரியத்தை அல்லது ஒரு ஒரு பண்பாட்டை அல்லது ஒரு தேசத்தை சொல்வதை எஜுகேட் என்றும் நவரசங்களை என்டர்டெயின் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இதில் முதல் அம்சமான ஒரு மனித இயல்புகளை குணாதிசயங்களை நுணுக்கமாக சொல்வது எப்படி எனும்போது மனதில் தோன்றும் ஒரு ஆசிரியன் அல்லது கதை சொல்லி சார்ல்ஸ் டிக்கன்ஸ். நீங்கள் படித்திருப்பீர்கள். என்னை பொறுத்தவரை உலகின் மிகச்சிறந்த கதை சொல்லி சார்ல்ஸ் டிக்கன்ஸ் தான். கதை கதையை பொறுத்தவரை அவன் நிறைய அருமையான பாத்திரங்களை படைத்திருக்கிறான். படிப்பவர்கள் மனதை பிடிக்கும் விதமாக மிக நுணுக்கமாக அவர்கள் உளவியலை ஆராய்ந்து எழுதியிருக்கிறான். அது முக்கியமாக ஒரு உதாரணம் சொல்வதானால் கிரேட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்கிற நாவலில் வரக்கூடிய மிஸ் ஹாவிஷம் என்கிற ஒரு கதை பாத்திரம். மிஸ் ஹாவிஷம் தனது காதலனுக்காக காத்திருக்கிறாள். அவளது திருமண நாளில் அவன் வரவில்லை. அவள் அந்த உடையை அணிந்திருக்கிறாள். வெட்டிங் கவுன், அந்த கேக், மெழுகுவர்த்திகள் எல்லாம் இருக்கின்றன. காலை முடிந்து மதியம் முடிந்து மாலை முடிந்து விடுகிறது. அவன் வரவே இல்லை. அந்த ஏமாற்றத்தால் அவள் உறைந்து போகிறாள். ஆழமாக அவளது மனித உணர்வு வெளியே வருகிறது. அப்படியே அமர்ந்து விடுகிறாள். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, இருபது ஆண்டுகள் அதே போல் அதே உடையில் அதே அறையில் வெளியே வராமல் அமர்ந்து விடுகிறாள். இதை போன்ற ஒரு கதாபாத்திரம் கூட ஒரு திரைப்படத்தில் வந்தது. ஆக அந்த பாதிப்பு எப்போதோ எழுதின சார்ல்ஸ் டிக்கன்ஸின் பாத்திரம் எப்படி கண்டம் விட்டு கண்டம் தாண்டி ஒரு படைப்பாளியை பாதிக்கிறது என்பதே அதற்கு ஒரு அடையாளம். அது மட்டுமல்ல, அவன் எழுதிய டேல் ஆஃப் டூ சிட்டிஸ் என்கிற நாவல் தான் உலகின் மிக அதிக பிரதிகள் விற்ற நாவல். இந்த Lord of Rings, J K ரோலிங்கின் Harry Potter எல்லாம் பின்னால் தான் வருகிறது. இத்தனை ஆண்டுகளுக்கு பின் இன்னும் சார்ல்ஸ் டிக்கன்ஸின் அந்த டேல் ஆஃப் டூ சிட்டிஸ் தான் முதல் நிலையில் இருக்கிறது. சரி, எப்படி அவனால் அதை செய்ய முடிந்தது என்றால் உலகம் முழுக்க எல்லோர் மனதையும் பிடிக்கும் விதமாக அந்த மனித இயல்புகளை எழுதுவது. அதே போல ஸ்க்ரூஜ் என்கிற கிறிஸ்துமஸ் கேரலில் வரக்கூடிய கதாபாத்திரம் கஞ்சத்தன்மைக்கு பெயர் பெற்ற ஒரு கதாபாத்திரம். கஞ்சத்தன்மை கொண்ட மனிதனை ஸ்க்ரூஜ் என்றே பெயர் சொல்லி அழைப்பார்கள். அதே போல ஆலிவர் ட்விஸ்டில் வரக்கூடிய ஆலிவர் என்ற சிறு வயது பையன், இப்போது உங்களிடம் நான் வந்து please can I have some more அல்லது please sir I want some more என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் மிக அப அபாயமற்ற சாதாரண வாசகம் போல தோன்றும். ஆனால் அதை எங்கே கொண்டு போய் வைக்கிறார் என்றால், ஒரு ஒன்பது வயது அனாதை குழந்தை, ஒரு ஒர்க் ஹவுஸ் என்கிற தொழிலகத்திலே வேலை பார்க்கிற குழந்தை பன்னிரண்டு மணி நேரம் ஒர்க் உழைக்கிறது. ஆனால் அதற்கு அரைகுறை உணவு தான் கொடுக்கிறான் அந்த பம்பிள் என்கிற ஒரு கொடூரமான கண்காணிப்பாளன். யார் இந்த பூனைக்கு மணி கட்டுவது என்னும் போது குலுக்கல் முறையில் ஆலிவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறான். இந்த சின்ன குழந்தை அங்கே போய் நிற்கிறது. Please sir I want some more என்று அந்த சின்ன குழந்தை சொல்லும் போது அதே வாசகம் வேறு ஒரு நிலைக்கு சென்று மனித மனத்தை பிடிக்கிறது. அதுதான் சார்ல்ஸ் டிக்கன்ஸின் சிறப்பு. இதே போல கம்பரை தேடி பார்த்தேன். கம்பர் அப்படி எழுதியிருக்கிறாரா என்று நிறைய பாத்திரங்கள் உதாரணங்கள் வருகின்றன. பரதன், கும்பகர்ணன் பற்றியெல்லாம் சொன்னார்கள். இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமான சில பாடல்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று தோன்றியது. பிரகலாதனை பற்றி கம்பர் எழுதிய அந்த இரணியன் வதை படலம் படலத்தை எடுத்துக்கொண்டேன். பிரகலாதனை பற்றி கம்பர் எழுதியிருக்கிறாரா என்று சிலர் எண்ணக்கூடும் கூடும். எழுதியிருக்கிறார். எங்கே வைக்கிறார் என்றால், வீடணன் ராவணனுக்கு அறிவுரை பகர்கிறான்.
ஏன் பகர்கிறான் என்றால், இவன் வந்து நான் ஹரியை இவனிடம் மோதாதே என்னும் போது இவன் எக்காலமாக ராவணன் பேசும்போது உனக்கு முன்னோராக வாழ்ந்த உன்னை விட பலவானான இரணியனே ஹரியிடம் தோற்றிருக்கிறான், எனவே நீ மோதாதே என்பதற்காக இந்த பிரகலாதன் கதையை சொல்கிறான். நமக்கெல்லாம் தெரிந்த கதைதான். அதில் அந்த உச்சக்கட்ட காட்சியில் பிரகலாதன் பிரகலாதனிடம் இரணியன் கேட்கிறான், நீ சொல்லும் அந்த நாராயணன் இந்த தூணில் இருக்கிறானா என்று கேட்கும்போது எங்கும் இருக்கிறான், இந்த தூணிலும் இருக்கிறான் என்று பிரகலாதன் சொல்கிறான். உடனே தன் கைகளால் அரைந்து அந்த தூணை பிளக்கிறான் இரணியன். தூண் உடைகிறது, உள்ளே உலகமே அதிரும்படி சிரித்தபடி நரசிங்கம் நிற்கிறது என்று காட்சிப்படுத்துகிறார். சுவாரஸ்யமாக காட்சிப்படுத்துகிறார் கம்பர். வெளியே வந்த நரசிம்மன் இந்த இரணியனை குத்தி கிழித்து கிழிக்கும் போது பிரகலாதன் பக்கத்திலிருந்து பார்த்துக் கொண்டே இருக்கிறான். அந்த இடத்திலே இந்த பாடல் வருகிறது. உந்தையை உன்முன் கொன்று உடலை பிளந்தடைய சிந்தை தளராது ஆறாம் பிழையாய் செய்கையாய் அந்தமிலா அன்பு என்மேல் வைத்தாய் அழியத்தாய் எந்தை இனி இதற்கு கைமாறு யாது என்றான் என்று நரசிம்மர் அந்த சிறுவன் பிரகலாதனை சொல்வது அந்த ஆலிவர் ட்விஸ்டில் வரக்கூடிய அந்த ஆலிவர் கேட்பதை போல இருக்கிறது. அதாவது உன் தந்தையை உன் கண்முன்னாலே கிழித்து கொன்றேன், ஆனால் அதை பற்றி சிந்தை தவறாது மட்டுமல்லாமல் அறம் பிசகாதவனாக என் மீது கொண்ட அன்பு முடிவற்றவனாக குறையாதவனாக நின்று பார்த்துக் கொண்டிருந்தாயே, உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்று யார் சொல்கிறார்? ஆல்மைட்டி என்று சொல்லக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய நிலையில் வரக்கூடிய ஒரு இறை உருவம். அதாவது கருணை வடிவமாக வரவில்லை, நரசிம்மமாக வரக்கூடியவன், ஆல்மைட்டி என்று சொல்லக்கூடியவன், வல்னரபிள் என்று சொல்லக்கூடிய சின்ன குழந்தை நிலையில் இருப்பவனை பார்த்து உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்றதோடு எந்தையே என்று முடிக்கிறார் கம்பன் மிக அழகாக. அதாவது உந்தை என்று ஆரம்பித்து இரணியனின் மகனான உன் தந்தை என்று ஆரம்பித்து அந்த சிறு பாலகனை எனது தந்தை என்று அந்த நரசிம்மன் சொல்வதாக முடிப்பது உலகத்தின் எந்த மூலையில் இருப்பவர்கள் படித்தாலும் அவர்கள் மனதை கவரும். ஏன்னா எல்லாருக்குமே அந்த கடவுளும் மனிதனும் ஏற்படுத்திக் கொள்ளும் உரையாடலை படிப்பதில் ஒரு ஆர்வம் உண்டு. அந்த நிலையில் கம்பர் உலக கவிஞராக மிளிர்கிறார். அதே போல உனக்கு வேற என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறான். முதல் பரீட்சையில் பிரகலாதன் தேறிவிட்டான். இரண்டாவது பரீட்சையாக நரசிம்மர் கேட்கிறார், உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமா என்று கேட்கும் போது அவன் தனக்காக எதுவும் கேட்காமல் உன்னுடைய அடியவனாகவே நான் எப்போதும் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறான். உடனே நரசிம்மர் சொல்கிறார், அன்னானை நோக்கி அருள் சுரந்த நெஞ்சினாய் என் ஆணை வல்லன் என மகிழ்ந்த பேரீசன் முன்னான பூதங்கள் யாவையும் முற்றிடினும் உன்னால் உளவாய் நீ என் போல் உழை என்றான் என்று. அதாவது தனக்காக எதுவும் கேட்டுக்கொள்ளாதவனை பார்த்து என் ஆணை வல்லன், எனது அடியவன் வலிமை மிக்கவன், ஆசைகளை கடந்தவன் என்று பெருமை கொண்டு அவன் சொல்கிறான், ஐம்பூதங்கள் அழிந்து முடிந்தாலும் கூட நீ இருப்பாய். யாரை போல? என்னை போல நீ இருப்பாய். என் தன் ஸ்தானத்தையே அந்த பிரகலாதனுக்கு கொடுப்பதாக கம்பர் மிக அழகாக படித்திருக்கிறார். அந்த இடத்திலே அந்த குணா அந்த குணாதிசயங்களும் உரையாடலும் அருமையாக எழுதியிருக்கிறார். இதே போல மற்றொரு இடம் வீடணன். எல்லோருக்கும் பிடித்த அந்த வீடணன் அடைக்கல படலத்திலே ராவணன் வெளியேற்றிய பிறகு தனது அன்பர்களோடு வீடணன் வருகிறான். அவனை எடுத்து சேர்த்துக் கொள்வதா வேண்டாமா என்று விவாதங்கள் நடக்கின்றது. எல்லோரும் வேண்டாம் என்று சொல்லும்போது அனுமனிடம் ஆலோசனை கேட்கிறான் ராமன். அனுமன் தனது அனுபவத்தை வைத்தும் தர்க்க ரீதியாகவும் வீடனை சேர்த்துக் கொள்வது நல்லது என்று உரைக்கிறான். ராமனும் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்ட பிறகு வீடணனை அழைத்து வா என்று சொல்லும் போது வருகிறான்.
துன்பத்தில் இருக்கக்கூடிய வீடணன் வந்து இந்த பாடலை சொல்கிறான். அவன் வாயிலாக கம்பர் சொல்கிறார், அழிந்தது பிறவி என்னும் அகத்தியர் முகத்துக்காட்ட வழிந்த கண்ணீரின் மண்ணில் மார்புற வணங்கினானை பொழிந்தது ஒரு கருணை தன்னால் புல்லினன் என்று தோன்ற எழுந்து இனிது இருத்தி என்று மலர்க்கையால் இருக்கை ஈந்தான் என்று தன் கண்களிலிருந்து வழியும் கண்ணீரால் நனைந்த மண்ணில் மார்பு நனைய புரள வணங்கிய வீடணனை ஏற்று இனிய இருக்கை கொடுத்து அமரச் செய்கிறான். தனக்கு நிகராக அமரச் செய்கிறான் ராமன். அதோடு நின்று விடாமல் தன்னம்பிக்கையின் சிகரமான ராமன் என்ன செய்கிறான் என்றால், இலங்கை அரசை உனக்கு இப்போதே கொடுத்து விடுகிறேன் என்று வீடனிடம் சொல்கிறான். போரே நடக்கவில்லை, ஆனால் போர் நடக்கும், அதில் நாம் வென்று விடுவோம். வென்ற பிறகு இலங்கை அரசை என்ன செய்வதென்றால் இந்த வீடணனுக்கு கொடுக்கலாம் என்று அப்போதே பட்டம் சுட்ட சொல்லி இலக்குவனை அழைக்கிறான். அப்போது வீடணன் சொல்வதும் ஒரு அருமையான பாடல். விளைவினை அறியும் மேன்மை வீடணன் என்றும் வீயா அளவரு பெருமை செல்வம் அளித்தனை ஆயினைய களவு இயல் அரக்கன் பின்னே தோன்றிய கடமை தீர இளையவர் கவித்த மூலி என்னையும் கவித்தி என்றான் என்கிறான். அதாவது பின்னாடி நடக்க போறது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட வீடணன் இது நடந்துரும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இலங்கை செல்வத்தை அளித்தாய், ஆனால் ராவணன் களவியை இயல்பாக கொண்ட ராவணனின் பின்னம் வந்தவன் தம்பி என்ற அந்த கடமை தீர உறவு தீர நீ பரதனுக்கு அளித்தாயே உனது பாதுகை, அந்த பாதுகை எனக்கும் கொடு என்று கேட்கிறான். இந்த இடத்திலே மிக அருமையாக அவர் சொல்கிறார். அப்போதுதான் பரதனோடு தன்னை ஐக்கியப்படுத்தும் போது நானும் உனது சகோதரன் போல என்று சொல்லாமல் சொல்கிறான் வீடணன். உடனேதான் எல்லோருக்கும் பிடித்த அந்த பிரபலமான பாடலை ராமன் வாயிலாக கம்பன் சொல்கிறார். குகனோடு ஐவரானேன் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானேன் எம்முறை எம்முறை அன்பின் வந்த அகனமர் காதை ஐய நின்னோடு எழுவர் ஆனேன் புகழருங் கானம் தந்து புதல்வராற் பொழிந்தான் நுந்தை என்று சொல்கிறான். தசரதனுக்கு குழந்தைகள் இல்லை, யாகம் பெற்ற செய்த பிறகுதான் குழந்தைகள் பிறக்கிறது. அப்போது இந்த புகழ்பெற்ற அரிய கானகத்திற்கு என்னை அனுப்பி நிறைய புதல்வர்களை பெற்றுக்கொண்டான் தசரதன். குகன் ஒருவன், ஐந்தாவதாக குகன், ஆறாவதாக சுக்ரீவன், இப்போது ஏழாவதாக வீடணன் என்று சொல்லி புதல்வர்களால் தன்னை நிறைத்துக் கொண்டான். யார்? தசரதன் என்று சொல்லவில்லை, என் தந்தை என்றும் சொல்லவில்லை, உன் தந்தை என்று உரிமையாக சொல்கிறான் வீடணன். அழகாக அமைத்திருக்கிறார் இந்த இடத்தை. இப்படி நிறைய சொல்லலாம். மனித மாண்புகளை அழகியலோடு அழகாக சொல்கிறார் கம்பர். அந்த உலகத்தரம் கொண்டவராக அவர் மிளிர்கிறார் இந்த இடத்திலே. நான் உலக கவிதைக்காக சொன்ன இரண்டாவது அம்சம் ஒரு பண்பாட்டை அல்லது ஒரு சரித்திரத்தை பிரதிபலிக்க வேண்டும். ஷேக்ஸ்பியரை பற்றி சொன்னார்கள். ஷேக்ஸ்பியரின் சிறப்பே அதுதான். அவரது நாடகங்களின் மூலமாக ஆங்கில பாரம்பரியத்தை அல்லது பண்பாட்டை எழுதியவர். அவர் நிறைய அரசர்களின் வாழ்க்கை எழுதியிருக்கிறார், பிரபுக்களின் வாழ்க்கை, அதே போல கீழ்த்தட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை எல்லாவற்றையுமே பிரதிபலித்து எழுதியிருக்கிறார். இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லலாம். ஷேக்ஸ்பியரின் நாடகங்களில் உயர் கவிதை இருக்கும், கம்பனின் கவிதையில் ஒரு உயர் நாடகம் இருக்கும். அதனால்தான் முன்னுரை வழங்கும் போது அவர் சொன்னார், ஒரு ஸ்கிரீன் பிளே கம்பரை போல் எழுத முடியாது என்று. அந்த ஸ்கிரீன் பிளே நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு கட்டத்திலும் எப்படி அவர் கொண்டு செல்கிறார் என்பதை. இந்த தமிழர்களின் பண்பாட்டை அழகாக கம்பன் வடித்திருக்கிறான். வால்மீகியோடு பல இடங்களில் மாறுபடுகிறான் தமிழர்களின் மரபை வெளியே கொண்டு வருவதற்காக. அது ஒரு எஜுகேட் என்னும் நிலையின்படி தமிழர் பண்பாட்டை பிறர் தெரிந்து கொள்ளும் விதமாக அமைகிறது. முக்கியமான கட்டம் இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கினான் என்ற இடம். இந்தியாவை தவிர வேறு எங்கும் நிராயுதபாணியாக இருக்கும் ஒரு பகையாளியை விட விட்டு வைக்க மாட்டார்கள். நாம் கிரேட்ஸ் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அலெக்சாண்டர் முதலான பேரரசர்கள் கூட போர்க்கைதிகளை, பிணைய கைதிகளை கொடூரமாகத்தான் நடத்தியிருக்கிறார்கள். இங்கேதான் நிராயுதபாணியானவனை சென்று வா என்று சொல்லும் என்பது ஒரு தமிழ் மரபின் சொல்லிக் கொடுப்பதை போல இருக்கிறது பிற பண்பாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு. அதையும் அழகாக செய்கிறார். அதே போல சீதையை பர்ணசாலையோடு எடுத்துச் செல்லும் கட்டம், வால்மீகி கையோடு எடுத்து செல்லும் போது இவர் தமிழ் மரபின்படி அந்த பர்ணசாலையோடு பேர்த்து எடுத்து செல்லும் விதமும் தமிழ் மரபை பிரதிபலிக்கும் தன்மையாக அமைகிறது. அந்த இரண்டாவது அம்சத்தையும் பூர்த்தி செய்கிறார் கம்பர். கடைசியும் மூன்றாவதுமான கவிஞருக்குரிய அம்சம் அந்த நவரசம், அழகியல், கற்பனை. இது இந்த காவியம் முழுவதும் காணலாம். அதற்கு எல்லா பாடல்களையுமே உதாரணமாக சொல்லலாம். குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது அந்த மருத நில வர்ணனை பாடல்கள் எல்லாம் வால்மீகி ஒரு ரிஷி என்பதால் அவன் செல்கிறான் என்பதோடு முடித்து விடுகிறார். இவர் போகும் வழியிலே இருக்கக்கூடிய அந்த மயில்கள் நடனம், பூக்களின் ஆட்டம், வண்டுகளின் ரீங்காரம் என ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து சொல்லிக்கொண்டே வருகிறார். நண்பர்களே, ஜான் மில்டன் எழுதிய பாரடைஸ் லாஸ்ட் என்கிற அந்த அற்புதமான காவியத்திலே ஒரு அழகான இமேஜரி என்று சொல்லக்கூடிய ஒரு கற்பனை அலங்காரம் வரும். தேவ நிலையில் இருந்த சாத்தான் தேவ மாந்தர்களால் சண்டையிடப்பட்டு தூக்கி எறியப்படுகிறான். அவன் வானுலகிலிருந்து மேலுலகிலிருந்து கீழே வீழ்கிறான். அந்த வீழ்ச்சியை ஏதோ ஓவியம் போல் அழகாக சித்தரித்திருப்பார் மில்டன். இப்போது அந்த பாடலை பார்க்கலாம். From morn to noon he fell, from noon to dewy eve, a summer's day, and with the setting sun dropped from the zenith like a falling star என்று எழுதுகிறார். காலையிலிருந்து மதியம் வரை விழுந்தான், மதியத்திலிருந்து பனிபடர்ந்த மாலை வரை வீழ்ந்தான், ஒரு நாள் முழுதும் வீழ்ந்தான், சூரியன் அஸ்தமிக்கும் பின்புலத்தில் ஒரு வீழும் நட்சத்திரம் போல வீழ்ந்தான் என்று ஒரு அழகான காட்சியை அலங்காரமாக வர்ணிக்கிறார் மில்டன். இதே போல கம்பனின் ஓடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தோன்றிய ஒரு பாடல் வெள்ளெருக்கருஞ்செடி முடியான் வெற்பு என்ற பாடலில் கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி என்கிற அழகான ஒரு உவமையோடும் அழகியலோடும் சொல்கிறார் கம்பர். அதாவது மண்டோதரி வந்து புலம்புகிறாள், ராவணன் இறந்து கிடக்கும் அந்த இடத்திலே எள் இருக்க கூட இடமில்லாத அளவு அம்புகள் துளைத்திருக்கிறது. இவன் கைலாயத்தையே உயர்த்தியவன், இருந்தாலும் அவன் அப்போது அப்படி கிடக்கிறான். அப்ப அவன் உயிர் எங்கிருக்கு என்று தேடி தேடி கொன்றதோ ராமனின் அம்பு என்றும், அல்லது என் மனைவியான ஜானகியை மனதில் நினைத்தானே அந்த கால் இன்னும் எங்கேயாவது இருக்கிறதா என்று அவனுடைய அம்பு உடல் புகுந்து துளைத்து தடவி துடைத்து எடுத்துக் கொண்டு போனதோ என்று மண்டோதரி சொல்வதாக மிக அழகாக அமைக்கிறார். இதை கும்பகர்ணன் சொன்னாலும் வீடன் சொன்னாலும் கூட இது விசேஷம் கிடையாது. மண்டோதரி சொல்வதுதான், அதுதான் கம்பரின் அந்த ஞானத்தை காட்டுகிறது. இப்படி நவரசத்திலும் மிஞ்சியே நிற்கிறார் கம்பர். இப்படி மூன்று அம்சங்களிலும் உலகத்தரம் வாய்ந்த கவிஞராக கம்பர் இருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை.
நண்பர்களே, சார்ல்ஸ் டிக்கன்ஸ் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். அவர் பிறந்த இடத்துக்கு பக்கத்திலே இங்கிலாந்தில் சத்தம் என்ற இடம் இருக்கிறது. அங்கே சார்ல்ஸ் டிக்கன்ஸ் மியூசியம் என்ற ஒரு காட்சியகம் இருக்கிறது. அங்கே நீங்கள் சென்றீர்கள் என்றால் நான் சொன்ன மிஸ் ஹாவிஷம் என்ற மெழுகு பொம்மை இருக்கும். அவள் அமர்ந்திருப்பதைப் போல அந்த சூழல் எல்லாம் அப்படி செய்திருப்பார்கள். இந்த விக்டோரியா இங்கிலாந்து என்பதைப் போல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு இங்கிலாந்தை நீங்கள் பார்க்கலாம். அதே போல ஸ்க்ரூஜின் கதாபாத்திரம் மெழுகு பொம்மையாக செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த மியூசியத்திற்கு சென்று வந்தால் சார்ல்ஸ் டிக்கன்ஸின் உலகத்துக்கே சென்று வந்ததை போன்ற ஒரு பிரேமையும் உணர்வும் ஏற்படும். நிறைய படிக்க தோன்றும். எனது கருத்து, அதை போன்ற ஒன்று கம்பருக்காக நாம் இங்கே உருவாக்க வேண்டும். கம்பரையும், அதாவது ஷேக்ஸ்பியரையும் டிக்கன்ஸையும் கொண்டாடியதைப் போல நாம் இன்னும் கம்பரையும் வள்ளுவரையும் கொண்டாடவில்லை. அது இப்படி நாம் செய்தோம் என்றால் ஒரு அனுமன் மலையை தூக்கி பறக்கும் அனுமனையும் அசோகவனத்தில் காத்திருக்கும் சீதையையும் மெழுகு பொம்மைகளாக வடித்து ஒரு காட்சியகத்தை நாம் பெரிய காட்சியகத்தை ஏற்பாடு செய்தால் வரும் தலைமுறையினர் அங்கு வந்து அதை பார்த்த பிறகு கம்பராமாயணத்தை படிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் பெறுவார்கள் என்ற இந்த கருத்தை சொல்லி இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.